அடிச்சிக்க என் கன்னத்தில் கண்ணை அப்படியே சிவந்து சிவந்து போயிடும் உடம்பு சிவ என்ன பண்ணுறது தூக்கம். கனி, நீங்கள் பிங்க் கலர் சாரீ கட்டினதுனால அந்த சாரீக்கே அழகு வந்துருச்சு. ஓ என்னங்க இவ்வளோ அழகு? இதே கமாண்டு போடு. பிங்க் கலர் சாரீக்கு என்ன கலரு பாடி போடுவீங்க? என்ன போட்டேன்னு ஞாபகம் இல்லையாடா. புடவை நிறம் அருமையாக உள்ளது. நன்றிங்க நன்றிங்க. கனி, இந்த சாரீ சூப்பராக இருக்கு. அப்படியா வெங்கி? எல்லாருக்குமே சாரீ தான் பிடிச்சிருக்கா? அப்போ நான் வந்து உங்களுக்கு பிடிக்கல, இந்த சாரீ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? நானும் வேலூர் தாங்க. அப்படியா? ஜவீத் பாய் பிரியாணி பிரியாணி கடை இருக்குதா வேலூரில்? சொல்லுங்க, வரேன், வேலூருக்கு வருவேன். முப்பத்தி மூணாவது லைக் போட்டாச்சு. Thank you Saravanan. Rocks hi, how are you sister? நல்லா இருக்கிறேன் இஸ்ரவேல். எந்திரிச்சு நில்லுங்க கனிமா. நான் எந்திரிச்சு நிற்க மாட்டேன். என் பேர் குண்டக்கா மண்டக்க. வாஷிங்டன் முக்னாங்கயிறு மூக்குனாங்கயிறு அல்லி லைலா வாஷிங்டன். என்னப்பா இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அச்சச்சே, உனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே உங்களை பார்த்து ஓடி வந்துட்டோம்மா கனி. வந்துருச்சா? சரி, உங்கள் சிரிப்பு நல்லா இருக்கு. Thank you biryani. சென்னையில் எந்த ஊருங்க? தாம்பரம்பா. I am from Tenkasi and you? நான் சென்னைப்பா. சாப்பிட்டாச்சா ஜெயக்குமார்? சாப்பிட்டேன் ஜெயக்குமார். நீங்கள் நதியா மாதிரி சூப்பராக இருக்கிறீங்க. நதியா மாதிரி. பழனி ஹாய். மேடி எங்கடா எரியுது? பச்சை மிளகா எதனா கொஞ்சம் அரைச்சி பூசட்டுமா? இன்னும் கொஞ்சம் நல்லா சுகமாக இருக்கும் எரிஞ்சாக்கா. எரிஞ்சாக்கா பச்சை மிளகா அரைச்சி பூசணும்டா.
சூப்பர் அக்கா. சிவா thank you Siva. Shanmugavel என் வயசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரே டைமுக்கு சொல்ல வயசு வந்து யாருக்குமே வந்து சொல்லக்கூடாது, கேட்கவும் கூடாது. இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சாம் தேதி ரெண்டாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம். ஓகேவா? இது மாதிரி யாரும் கேட்காதீங்க. செந்தில் ஹாய். அண்ணி ஒரு டான்ஸ் ஆடுங்க அண்ணி. ஆ ஆடுறேன். நான் நாற்பத்தி மூணாவது லைக்கு. நாற்பத்தி மூணு லைக் வந்துருச்சா? எக்ஸ்கியூஸ் மீ, நானூற்றி ஒம்பது பேர் கொஞ்சம் லைக்கை கொஞ்சம் போட்டு போங்கப்பா. யாரும் அப்படியே உக்காந்து பார்க்க மாட்டீங்க. லைக்கை மட்டும் போட்டு போங்க சாமி. நாளைக்கு என் பிள்ளைக்கு பேர் வைக்கிற நிகழ்ச்சி நட நட நடத்துகிறேன் கனி. இதை என் அழைப்பாக என்று நீ கண்டிப்பாக வந்து விழாவை சிறப்பிக்க வச்சு சிறப்பிக்க வேண்டும். ஆவர காரியமாயிது சொல்லு. நான் எங்கே வந்து நான் விழாவை சிறப்பிக்கிறது? Nice my face. Thank you Ponraj. Hi அக்கா, how are you? Ramamurthy நல்லா இருக்கேங்க. கனிமா இன்று மத்தியானம் நீங்கள் உறங்கவில்லையா? இல்லை கிருஷ்ணமூர்த்தி, தூங்கவே இல்லை இன்னைக்கு, அதான் தூக்கம் வருது. Kani I am come to Vellore your house. எங்கள் வீட்டு எதுக்கு நான் வர எருமாடு? உன் உதடு நல்லா இருக்கு. என்ன இளங்கோ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்பா. அது நறுக்குன்னு ஒரு ட்ரெண்டிங் ஸ்டேட்டஸு. அக்கா அண்ணன் என்ன பண்ணுறாரு? இன்னும் வேலை விட்டு வரலையே. நீங்கள் நடந்தால் மண் எடுத்து சில நாள் அது.